பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன அமலை சொல்லித்தரேன். சிலருக்கு அந்த அமல் தெரியும், இருந்தாலும் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாம செய்யாம இருக்காங்க. சிலருக்கு இந்த அமல் பாதி தான் தெரியும், பாதி தெரியாம இருக்கு. கண்டிப்பாக இந்த அமலை ஒரு நாள் பொழுத கடைசி நேரத்திலேயாவது ஓதிவிடுங்க. உண்மையாலுமே சொல்றேன், இதை வளமையா ஓதி பாருங்க. இது நபி அவர்கள் அவங்களுடைய மகளாருக்கே கற்றுக் கொடுத்திருக்காங்க. ரொம்ப சிறப்பு மிக்கது, சஹீஹானது, சஹாபாக்கள் ஓதி வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்தினரும் ஓதி வந்தது. இப்ப அந்த அமல் என்னன்னு பார்க்கலாம். முதல் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நாளுடைய கடைசி பொழுதுலயாவது, அதாவது ஒரு நாளுடைய கடைசி பொழுதுலயாவது இரவு நேரத்திலேயாவது நீங்க என்ன பண்ணிடணும்னா, இந்த மூன்று திக்ரையும் என்ன பண்ணிடணும், பத்து முறை ஓதிடணும். அது என்ன திக்ருன்னு பாத்தீங்கன்னா, சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற திக்ரும், அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற திக்ரும், அல்லாஹ் அக்பர் அப்படிங்கக்கூடிய திக்ரும். முதல்ல இந்த மூணு திக்ரு, அதுக்கப்புறம் ஒரு சூரா ஓதணும். இப்ப இந்த மூணு திக்ரையும் பத்து பத்து முறை ஓதிட்டு தான் நீங்க என்ன பண்ணணும், அந்த நாளையே நீங்க முடித்துக் கொள்ளணும். இப்படி செய்வதனால உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா, இந்த நாள் முழுவதும் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்ம ஒரு நன்மையான காரியம் செஞ்சா அல்லாஹ் பத்து மடங்கு நன்மை எழுதுறான். அப்ப மூணு தடவை இதை நீங்க வந்து என்ன பண்றீங்க, இந்த மூன்றையும் பத்து பத்து முறை ஓதும் போது முப்பது முறை ஓதுறீங்க. அல்லாஹ் வந்து பத்து மடங்காக கொடுத்து முந்நூறு மடங்கு உங்களுக்கு என்ன பண்றான், இதற்கான நன்மையை கொடுக்குறான். அதே போல இதை ஓதிய கையோடு குல்ஹுல்லாஹு சூறாவை மூன்று முறை ஓதுறோம். மொத்தமா எத்தனை முறைன்னு ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா பதிமூணு முறை. எப்படின்னு பாத்தீங்கன்னா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அது எல்லாமே பத்து முறை ஓதுறோம். சூரா வந்து மூணு முறை ஓதுறோம். அப்ப இதெல்லாம் பத்து முறை, இது வந்து மூணு முறை, மொத்தமா பதிமூணு முறையாக உங்களுக்கு ஆகுது. இதை வந்து நீங்க தனித்தனியா ஓதிக்கலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பரை, அப்படி இல்லை ஒட்டுக்கா கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஓதிக்கலாம். உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படியே ஓதிக்கோங்க. இதை ஓதி முடிப்பதன் மூலமாக உங்களுக்கு குல்ஹுல்லாஹு அஹத் சூரா ஒரு குர்ஆன் ஓதிய நன்மை கொடுக்கப்படுது. சஹாபாக்களே ஆச்சரியப்பட்டாங்களாமா. நபி அவர்கள் வந்து சொல்றாங்க, ஒரு குர்ஆனை ஓதாம உங்க நாளை முடித்து கொள்ளாதீங்க அப்படின்னாங்களாமா. ஒரு நாள் பொழுதுல ஏதாவது ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு இடத்துலயாவது இதை ஓதிடணும், கடைசிக்கு நைட்டாவது ஓதிடணும் அப்படிங்கறது அதனுடைய அர்த்தம். அப்ப யா ரசூலுல்லாஹ், நாங்க எப்படி ஒரு நாள்ல ஒரு குர்ஆன் ஓத சக்தி பெற்றவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பதான் அவங்க குல்ஹுல்லாஹு அஹத் சூறாவை சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இதை ஓதாம உங்க நாளை முடிக்காதீங்க. பல திக்ர்கள் ஓதுறோம், பல துவாக்கள் ஓதுறோம், என்னென்னமோ பண்றோம், பெரிய பெரிய சூறாக்களா ஓதுறோம். ஆனா குல்ஹுல்லாஹு அஹத் சூறாலையும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்லையும் தான் நபி அவர்கள் பல சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. இது வறுமையை போக்கும், கடனை அடைத்து கொடுக்கும், தேவைகளை நிறைவேற்றி வைக்கும், இன்னும் பல அந்தஸ்துகளை இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுக்கும். உங்களுக்கு மனிதர்களுடைய அன்பு, பாசம், நேசமும் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாமே என்ன ஆகும், நீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான சூறாக்களும் இந்த மாதிரியான திக்ர்கள் ரொம்ப எளிமையா இருக்கனால நம்ம கண்டுக்காம விட்டுறோம். சைத்தான் இதை தான் நம்மள்ட்ட இருந்து மறைக்கிறான். நம்ம பெருசு பெருசா புதுசு புதுசா தேடி போயிட்டு இருப்போம். சாதாரண விஷயமா இருக்கணும் நமக்கு, ஆனா அது மகத்தானதா இருக்கும், அதை மறக்கடிச்சிருப்பான். இனிமேல் இதை செய்துவாங்க.
நம்ம தினமுமே பலன் தரக்கூடிய அமல்களை நினைவுபடுத்தி கொண்டு வரோம் ஒரு சின்ன வீடியோல. அதனால குறுகிய நேரத்துல சிறந்த அமல்களை செய்வதற்காக நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நாங்க தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.